ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் தனுஷார் நடிப்பில் வெளியான இட்லி கடை திரைப்படம் மூணாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், மூணு நாள் முடிவில் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் மட்டும் இட்லி கடை திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் வீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி எஸ்கே நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருந்தது, ஸோ மதராசி திரைப்படத்தோட வசூலை இட்லி கடை திரைப்படம் முறியடித்திருக்கா இல்லை அப்படின்றதையும் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மதராசி மற்றும் இட்லி கடை இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, மூணாவது நாளில் இட்லி கடை திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நான்காவது நாளில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இட்லி கடை திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு ஹாலிடேஸ் அப்படின்றதுனால நல்ல ஒரு கலெக்ஷன் தான் பண்ணியிருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதன்படி மூணு நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் முப்பத்தி நான்கு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் வரையும் மதராசி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது மூணு நாள் முடிவில் இட்லி கடை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டும் இருபத்தி ஐந்து கோடியே ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் இட்லி கடை திரைப்படத்தை விட மதராசி திரைப்படம் ஒன்பது கோடிக்கு மேலே அதிகமான கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. ஸோ இன்று மற்றும் நாளை ஹாலிடேஸ் அப்படின்றதுனால கண்டிப்பாக மதராசி திரைப்படத்தோட வசூலை முறியடிக்க அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இட்லி கடை திரைப்படம் மூணு நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் இருபத்தி ஐந்து கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மூணு நாள் முடிவில் தமிழகம், கேரளா, கர்நாடகா, தெலுங்கு என உலகம் முழுவதும் இட்லி கடை திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ அடுத்து வரும். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.